இந்த லுஹாவுடைய இரண்டு ரக்காத்திலும் ஓதுவோம். மிகச்சிறந்த தொழுகை. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த லுஹாவுடைய தொழுகை, அதாவது வறுமையை நீக்கக்கூடிய தொழுகையாக இந்த லுஹாவுடைய தொழுகை இருக்கின்றது என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முதலாவது ரக்காத்தில் சூரத்துல் ஃபலக்கையும் இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் இஹ்லாஸையும் நாம் ஓதுவோம். அதன் பின்னால் சூரத்துல் லுஹா, நாம் இந்த லுஹாவுடைய இரண்டு ரக்காத்துக்களையும் தொழுது முடித்ததன் பின்னால் அதே இடத்தில் அமர்ந்து சூரத்துல் லுஹாவை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு சூரா, செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் லுஹா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். வல்லுஹா, முற்பகல் மீது சத்தியமாக. வல்லைலி இதா சஜா, ஒடுங்கிக் கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. மா வத்தஅக ரப்புக வமா கலா, உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் உம்மை வெறுக்கவும் இல்லை. வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா, மேலும் பிந்தியது மறுமை முந்தியது இம்மையை விட உமக்கு மேலானதாகும். வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, இன்னும் உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான், அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர். அலம் யஜித்க யதீமன் ஃபஆவா, நபியே, அவன் உம்மை அனாதையாக கண்டு அப்பால் உமக்கு புகலிடமளிக்கவில்லையா? வவஜதக ضால்லன் ஃபஹதா, இன்னும் உம்மை வழியற்றவராக கண்டு அவன் உம்மை நேர்வழியில் செலுத்தினான். வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, மேலும் அவன் உம்மை தேவையுடையவராக கண்டு உம்மை செல்வத்தால் தேவையில்லாதவராக்கினான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், எனவே நீர் அனாதையை கடிந்து கொள்ளாதீர். வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், யாசிப்போரை விரட்டாதீர். வஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்தித், மேலும் உம்முடைய இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்துக் கொண்டிருப்பீராக என்று பொருள்படக்கூடிய இந்த சூரத்துல் லுஹா அல் குர்ஆனினுடைய 93வது அத்தியாயம் 11 சிறிய வசனங்களை கொண்ட மிகச்சிறந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் லுஹா. இந்த சூரத்துல் லுஹாவை ஓதுவோம். அதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் 11 தடவைகள் ஸலவாத்து கூறுவோம். அதிலும் மிகவும் சிறந்த ஏற்றமான ஸலவாத், அதாவது நாம் அத்தஹியாத்துடைய இருப்பிலே ஓதக்கூடிய ஸலாத்துல் இப்ராஹீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ஸலவாத்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று சொல்லக்கூடிய இந்த நாம் அத்தஹியாத்திலே ஓதக்கூடிய சலாத்துல் இப்ராஹிமியா, இதனை நாம் 11 தடவைகள் ஓதுவோம். அதன் பின்னால் அல்லாஹினுடைய அழகிய 99 திருநாமங்களான அந்த அல்லாஹினுடைய அழகிய 99 திருநாமங்களில் ஒன்றான இந்த யா ரஸாக் யா அல்லாஹ், யா ரஸாக் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீதான் உணவளிப்பவன் யா அல்லாஹ் என்று பொருள்படக்கூடிய இந்த இஸ்மை, இந்த அஸ்மா உல் ஹுஸ்னாவில் உள்ள இந்த இஸ்மை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். அதே போன்று யா ஜலீல் யா அல்லாஹ், யா ஜலீலு யா அல்லாஹ் என்ற இந்த இஸ்மை, மாண்புமிக்கவன் யா அல்லாஹ் என்று பொருள்படக்கூடிய இந்த இஸ்மை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலே அவன் பரக்கத்தை அதிகரிப்பான், வறுமையிலிருந்து நம்மை பாதுகாப்பான், அவனுடைய ரிஸ்கை அதிகப்படுத்தி தருவான். நிச்சயமாக நீங்கள் இதை செய்து பாருங்கள். உங்களுடைய வீட்டிலே அதே போன்று உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படும் மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு சிறந்த அமலாக இந்த அமல் இருந்து கொண்டிருக்கின்றது. முதலாவதாக லுஹாவுடைய தொழுகையை தொழ வேண்டும். அதிலே முதல் ரக்காத்தில் சூரத்துல் ஃபலக்கையும் இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் இஹ்லாஸையும் ஓத வேண்டும். அந்த தொழுகையை தொழுது முடித்த பின், அதாவது சூரத்துல் லுஹா, அந்த அல் குர்ஆனினுடைய 93வது அத்தியாயம் 11 வசனங்களை கொண்ட அந்த சூரத்துல் லுஹாவை ஓத வேண்டும். அதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூற வேண்டும். 11 தடவைகள் அத்தஹியாத்திலே வரக்கூடிய அந்த சலாத்துல் இப்ராஹிமியா, நாம் அத்தஹியாத்திலே ஓதக்கூடிய அந்த சலவாத்தை நாம் ஓத வேண்டும். அதன் பின்னால் யா ரஸாக் யா அல்லாஹ் என்ற அந்த இஸ்மை 100 தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னால் யா ஜலீல் யா அல்லாஹ் என்ற அந்த இஸ்மை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டில் உள்ள வறுமையை நீக்குகின்றான். அதே போன்று செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தருகின்றான், ரிஸ்கை அதிகப்படுத்தி தருகின்றான், வறுமையுடைய வாசல்களை அல்லாஹ் மூடுகின்றான். அந்த அளவுக்கு சிறந்ததாக இந்த இஸ்ம்களும் இந்த சூறாவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் லுஹாவுடைய நேரம் இதனை வளமையாக செய்து வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வீட்டிலும் மாற்றத்தை